அவங்க தமிழக அரசு வைத்த சில பாயிண்டெல்லாம் வந்து இடியால் பதிலே சொல்ல முடியல அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துருக்கோம்.
ம்.
2007லேருந்து 2021 வரை டாஸ்மார்க்கில் போடப்பட்ட 41 எஃப்ஐஆர் அடிப்படையில் தான் நாங்கள் சோதனை நடத்துகிறோம்னு சொல்கிறாங்க.
ம்.
மொத்தம் பொதுவாக திடீர்னு நீங்கள் வரீங்க, உட்காந்து இடி ரைடுங்கிறாங்க, எல்லா முக்கியமான அதிகாரிகளோட செல்ஃபோனை வாங்குறீங்க, காலையில் வந்தவங்க நீங்கள் கிட்டத்தட்ட நைட்டு 10 மணி வரைக்கும் எல்லாத்தையும் உட்கார வைக்கிறீங்க. tasmac ஏஜென்ட்டு தொடர்புடைய விஷயங்கள், இந்த tasmac தொடர்புடைய தொழிற்சாலைகள்லாம் நீங்கள் ரைடு பண்ணுறீங்க, ரைட்டு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தனிநபர்கள்னு சில பேர் இருக்க போய் ஏன் குறி வைத்து நீங்கள் போய் பார்க்குறீங்க? அதுலேயும் குறிப்பாக பெண் அதிகாரிகள் வந்து இருக்கிறாங்க. காலையில் அவங்க கிட்டத்தட்ட 9:30 10 மணிக்கு வந்துருப்பாங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் அவங்கள விசாரித்து அவங்கள அனுப்பிட்டு.
ETamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் தான் இருந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
இடி கடந்த மார்ச் மாதம் வந்து டாஸ்மாகனோட தலைமை அலுவலகம் உட்பட பல இடங்களில் வந்து சோதனையில் ஈடுபட்டாங்க. அது வந்து சட்டவிரோதம்னு அறிவிக்க சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்தை tasmac அலுவலகமும் அதே போல் தமிழக அரசும் வந்து நாடினாங்க. அதனுடைய வழக்கினுடைய பல பின்னணிகள், அதனுடைய தொடர்ச்சியெல்லாம் நம்ம வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து பேசியிருக்கிறோம். உச்சநீதிமன்றம் போனது, உச்சநீதிமன்றம் போன பிறகு திருப்பியும் அது வந்து தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்றமே அதை விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தியது. நீதிபதிகள் இரு நீதிபதிகள் விலகினார்கள். இதெல்லாம் வந்து வழக்கினுடைய பின்னணி. இப்போது அது வந்து நாளை தினம் தீர்ப்பு வர இருக்கு. இது எப்படி சார் பார்க்குறீங்க? தீர்ப்பு எப்படி வரும்னு?
மார்ச் 7, 8, 9 தேதிகளில் நடந்த இடி ரைடு அதுதான் பெரிய, அது சட்டவிரோதமானது அப்படிங்கிறது தான் தமிழக அரசினுடைய ப்ரேயர். அவங்களுடைய இதுதான் மனுவாகி இந்த விசாரணை நடந்துட்டு இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க தமிழக அரசு வைத்த சில பாயிண்டெல்லாம் வந்து இடியால் பதிலே சொல்ல முடியல அப்படிங்கிறது தான் நம்ம பார்த்துருக்குறோம்.
ம் ம் ம்
குறிப்பாக பார்த்தீங்கன்னா என்ன சொல்கிறாங்க, 2007லேருந்து 2021 வரை டாஸ்மார்க்கில் போடப்பட்ட 41 எஃப்ஐஆர் அடிப்படையில் தான் நாங்கள் சோதனை நடத்துகிறோம்னு சொல்கிறாங்க.
ம்
ஏன் திடீர்னு உங்களுக்கு இந்த ஞான உதயம்? 2007லேருந்து 2021 21 வரைக்கும் இப்போ என்ன ஆயிடுச்சு, 25 ஆயிடுச்சு.
ம்
ஏன் திடீர்னு உங்களுக்கு வர்றீங்க அப்படிங்கிறத கேள்வியை தான் வந்து tasmac நிர்வாகத்தோட தமிழக அரசு கேட்குது, தெளிவாக கேட்குது. அப்போ எங்களுக்கு இன்றைக்கி திடீர் ஏதோ ஒரு முடிவில், இல்லை வேறு எதையோ தேடி, இல்லை வேறு ஒரு பர்பஸில் நீங்கள் வர்றீங்களா அப்படிங்கிறத தமிழக அரசுடைய குற்றச்சாட்டாக இருக்குதுன்னு வச்சுங்களேன்.
ம் ம்
என்ன காரணம்னா, ஏற்கனவே 2007 to 2021 இது வரைக்கான மிக மிக குறைவு தான் திமுக ஆட்சி காலகட்டம்.
ஆட்சியுடைய காலகட்டம்.
அது நடந்த ஒரு 3 எஃப்ஐஆர் தான். அதில் 41ல் 3 தான்.
ம். ம். ம்.
மீதி எல்லாம் அனைத்துமே கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா அதிமுக ஆட்சி காலம்தான். பட் அப்படி இருக்கிறப்போ ரெண்டாவது அந்த காலகட்டத்தில் இருந்தவங்க அதிகாரிகள் எத்தனை பேர் இப்போ இருப்பாங்க? 2021 வைங்க, இப்போ 25ல் எத்தனை அதிகாரிகள் மாறி இருப்பாங்க? டாஸ்மார்க்கில் எவ்வளோ அதிகாரிகள் மாறி இருப்பாங்க?
ம். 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 ம்.
ஸோ அப்போ நீங்கள் எந்தெந்த அதிகாரிகள் அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு ஃபிக்சேஷனோ இல்லை எந்த ஒரு அது அவங்க ஏற்கனவே இந்த குறிப்பிட்ட இந்த அதிகாரிகளை மட்டும் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்துருந்தா பரவாயில்ல. மொத்தம் பொதுவாக திடீர்னு நீங்கள் வரீங்க, உட்காந்து இடி ரைடுங்கிறாங்க, எல்லா முக்கியமான அதிகாரிகளோட செல்ஃபோனை வாங்குறீங்க, காலையில் வந்தவங்க நீங்கள் கிட்டத்தட்ட நைட்டு 10 மணி வரைக்கும் எல்லாத்தையும் உட்கார வைக்கிறீங்க, விசாரிக்கிறீங்க அப்படிங்கிறது தான் தமிழக அரசுடைய குற்றச்சாட்டு என்னென்னா. ஸோ அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, எப்போ எந்த துறை விஷயம்னாலும் நீங்கள் இடி நினச்சா பண்ணலாம். அப்போ ஏதோ ஒரு அதாவது ஒரு முன் விரோதம்னு சொல்ல முடியாது. அது எப்படின்னா ஒரு என்ன சொல்கிறது, அதை பழிவாங்கல் நடவடிக்கையாக நீங்கள் இது மாதிரி பண்ணுறீங்க, இடியோடைய இந்த ரெய்டு வந்து ஒரு சட்டவிரோதமானது அப்படிங்கிறது தான் தமிழக அரசுடைய ஒரு மனுவாகவும் ப்ரேயராகவும் இருக்குது.
பழிவாங்கல் நடவடிக்கை. ம். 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 ம்.
ரெண்டாவது பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட அதிகாரிகள் தான் இதில் வந்து சம்மந்தப்பட்டவர்கள்.
ம். ஓ.
யார் யார் அந்த அதிகாரிகள்னு உங்களுக்கு தெரியலை, அதற்கான விஷயங்கள் எந்த ஒரு பாயிண்ட்டும் இல்லை. நீங்கள் உங்களுடைய ரைடில் நீங்கள் பொதுவாக வந்து எல்லா அதிகாரிகளையும் எப்படி பண்ணீங்க?
ம். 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 ம்.
அதுலேயும் குறிப்பாக பெண் அதிகாரிகள் வந்து இருக்கிறாங்க. காலையில் அவங்க கிட்டத்தட்ட 9:30 10 மணிக்கு வந்துருப்பாங்க. நைட்டு 10 மணி வரைக்கும் அவங்கள விசாரித்து அவங்கள அனுப்பிட்டு திருப்பி அதிகாலை 8 மணிக்கெல்லாம் எல்லாம் வரணும், 7 மணிக்கெல்லாம் வரணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தி அவங்கள கூப்பிட்ருக்கீங்க. இதெல்லாம் வந்து நியாயம் இல்லாதது, மனிதாபிமானமற்ற ஒரு செயல்.
மனிதநேயமற்ற செயல்னு சொல்லி.
ஸோ அதனால தான் இது சட்டவிரோதமானது அப்படிங்கிறது தான் தமிழக அரசுடைய விஷயங்கள். பட் இதில் இடி என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை இல்லை நாங்கள் நியாயமாக தான் பண்ணது, யாரையும் பெண் அதிகாரிகளை துன்புறுத்தலை அப்படின்னா நீங்கள் ஈவினிங் 6:30 7 மணிக்கு மேலே அனுப்பியிருக்கணுமே.
ம். ம். ம்.
சிசிடிவி ஃபுட்டேஜெல்லாம் எங்கே இருக்குது? அது இருக்குல்ல நம்மளுக்கு.
ம். ம். ம்.
இடி ரைடுங்கிறதுக்கு இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இடி tasmac விஷயத்து நடத்தப்பட்ட ரைடின் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா கரூர்லேயும் சில இடங்கள்லாம் நடத்துனாங்க.
ஓ.
கரூர் நடத்துனாங்க, சென்னையிலையும் சில இடத்துல நடத்துனாங்க. டாஸ்மார்க்கும் சம்மந்தம் இல்லாத சில விசாரிச்சிருக்காங்க, அவங்கள தேடி இருக்கிறாங்க.
ம்.
என்ன காரணம்? அப்போ நீங்கள் ரைட்டு டாஸ்மார்க்குன்னு சொல்லிட்டீங்க, அதுக்காக வரீங்க, சம்மந்தமே இல்லாமல் கரூரில் சிலருடைய வீட்டுக்கு போகிறீங்க. இந்த எஃப்ஐஆர் 44 41 எஃப்ஐஆருக்கான விசாரணைன்னு வந்தீங்கன்னா எதுக்கு கரூரில் சம்மந்தமே இல்லாத அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடர்புடைய உறவினர்கள் நண்பர்கள் வீட்டுக்கு எதுக்கு போகிறீங்க?
அவர் அதிகாரியாக இருந்தால் பரவாயில்ல, இல்லை ஏற்கனவே அதிகாரியாக ரிட்டையர்ட் ஆயிருந்தால் பரவாயில்ல, சம்மந்தமே இல்லாமல் போகிறதுங்கிறது இப்போ ஏதோ ஒரு உள்நோக்கம் அப்படிங்கிறது தான் வாதமே, தமிழக அரசுடைய வாதம்.
ம். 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 ம்.
இந்த வாதத்தில் எதுலேயுமே பதில் சொல்ல முடியல ஈடியால்.
இடி தரப்புல நீதிமன்றத்தில் என்ன வச்சாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து இந்த மாதிரி ரெய்ட்ஸை நடத்தியிருக்கோம், எங்களுடைய அதிகாரத்துக்கு உட்பட்டு நாங்கள் சட்டப்பூர்வமாக நடத்தியிருக்கோம், அதனால் நீதிமன்றம் இதுக்கு வந்து தமிழக அரசோட மனுவை தள்ளுபடி செஞ்சு கோர்ட்டினுடைய நேரத்தை வீணடிச்சாங்க அப்படின்னு சொல்லி ஃபைனோடு கூடிய தள்ளுபடி வந்து நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லி இடி தரப்பில் வந்து வாதம் வச்சாங்க.
இல்லை, அதுதான் நியாயமான ரைடு, அதுதான் சொல்கிறேன். நியாயமான ரைடுன்னே வைங்க, சட்ட விரோதமாலாம் நாங்கள் வரலங்கிறதெல்லாம் இல்லை, ஒத்துக்கிறாங்க ரைட்டுன்னு வைங்களேன்.
ம். ம்.
கேட்ட கேள்விக்கெல்லாம் பதில் இருந்திருக்கணும்ல.
ம். ம்.
41 எஃப்ஐஆர் போட்ட அதிகாரிகளுக்கு வந்துருங்க, நீங்கள் வந்திருக்கணும், அவங்க வீட்டுக்கு போயிருக்கணும். அந்த 41 எஃப்ஐஆர் போட்ட அதிகாரிகள் யார் யாருன்னு பார்த்துருக்கணும்.
ம். ம்.
இப்படி நிறைய விஷயங்கள் அடுக்கடுக்கான ஒரு ஃப்ளா இருக்குது. இடி விஷயத்தில் நிறைய ஃப்ளா இருக்குது. அதுதான் நம்ம கேட்குறோம்.
ம்.
இடி ரைடு இங்கே நடக்குது, tasmac நடக்குது. இது தொடர்ச்சியாக என்ன பண்ணுறீங்க நீங்கள்? சில tasmac ஏஜென்ட்டு தொடர்புடைய விஷயங்கள், இந்த tasmac தொடர்புடைய தொழிற்சாலைகள்லாம் நீங்கள் ரைடு பண்ணுறீங்க, ரைட்டு, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் தனிநபர்கள்னு சில பேருக்கு போய் ஏன் குறி வைத்து நீங்கள் போய் பார்த்ததுங்க? அதுக்கெல்லாம் பதில் சொல்லி தானே ஆகணும். அதனால் ஏன் தமிழக அரசு ஃபஸ்ட்டு என்ன சொல்லுது, 41 எஃப்ஐஆர் அப்படின்னா எந்தெந்த அதிகாரிகள் அப்படிங்கிறத நீங்கள் ஃபைண்ட் அவுட்டே பண்ணாமல் 19 வந்தது ஏன்? அது ஒரு கேள்வி. அதுக்கு ஈடிட்ட பதில் இல்லை, ஒன்று. ரெண்டாவது, பெண் அதிகாரிகளை கிட்டத்தட்ட நைட்டு 10 மணிக்கு தான் நீங்கள் அனுப்பியிருக்கீங்க, ஏன் அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை நாங்கள் முன்கூட்டியே அனுப்பிட்டாங்கன்னா அதுக்கு எவிடன்ஸ் இருக்குல்ல, சிசிடிவி ஃபுட்டேஜ் இருக்குது, என்ன அவங்க செல்ஃபோன் லொக்கேஷன் இருக்குல்ல.
ம். ம்.
நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா சயின்டிஃபிக் எவிடன்ஸ் நிறையா இருக்கும்ல, அதுக்கு பதில் சொல்லியே ஆகணும். அதே மாதிரி 2007க்கான ஒரு விஷயத்தை 2007 to 2021க்கான காலகட்டத்தில் நடந்த சம்பவங்களுக்கு இப்போ வந்தது ஏன் அப்படின்னு 3 கேள்வி கேட்டிருக்கு.
ம்.
இந்த 3க்கும் பதில் சொல்லி ஆகணும் இடி. பட் சரியாக பதில் சொல்லலை, ஒரு சொதப்பலாக பதில் சொல்லியிருக்கு. காரணம் என்னென்னா, அவங்க வந்து வேறு ஒரு நோக்கத்துக்காக வர்றப்ப நீங்கள் வந்து விளக்கமாக பேச முடியாதுல்ல. இல்லைல்ல,
ஸோ இப்போ இந்த கேள்வியில் உள்ளடக்கி நம்ம ஒரு அரசியல் பழிவாங்கல் நோக்கம் மட்டுமே இது வந்து காரணங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல போகிறோம்.
100% ஆட்டோமேட்டிக்காக இதில் வந்து நீதிமன்றத்துக்கு தெளிவாக தெரியும் இடி வந்து சரியான பதில் சொல்லலை.
ம். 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 ம்.
அதனால் என்னுடைய ஒரு விஷயம், என்னுடைய பார்வை என்ன இருக்குன்னா, கண்டிப்பாக நாளைய தீர்ப்பு வந்து தமிழக அரசுக்கு தான் சாதகமாக இருக்கும், என்ன அதில் மாற்றமே இல்லை, சட்டவிரோதமானது தான் அப்படின்னு சொல்லும்.
ம். ம். ஓ! ஓகே. ம். இப்போ ஒருவேளை இப்போ இடி தரப்புக்கு ஒரு பாதகமான ஒரு தீர்ப்பு வரும் பட்சத்தில் இது வந்து இறுதி தீர்ப்பாக இருக்குமா, அல்லது இடி வந்து மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குல்ல சார்?
மேல்முறையீடு பண்ணுவாங்க அவங்க.
ஓ!
நீங்கள் தமிழக அரசுமே மேல்முறையீடு பண்ணுவோம்.
உச்சநீதிமன்றத்துக்கு போகும்.
ஒருவேளை சட்டவிரோதம்லாம் இல்லை தான் நியாயமாக தான் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் தமிழக அரசும் போகும், உச்சநீதிமன்றத்துக்கு போகும்.
ம். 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 ம்.
ஆனால் ஏன்னா கேள்விகளுக்கு சரியான பதில் சொல்லலை, என்ன இடி தரப்பில் சரியான பதில் இல்லை. காரணம் என்னென்னா ஈடிக்கே இது தெரியாது. எதுக்காக நீங்கள் போக சொல்கிறாங்கன்னா, மேலிட உத்தரவு போகிறாங்க, இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் பாருங்கள், இவங்கள பாருங்கள், அவங்கள பாருங்கன்னு அவங்க சொல்கிறதுக்கு வர்றாங்க.
ம். ம்.
அதனால் ஆட்டோமேட்டிக்காக நாளைக்கு உயர்நீதிமன்றம் தமிழக அரசுக்கும் டாஸ்மார்க்கும் சாதகமான ஒரு தீர்ப்பை தான் அளிக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வை.
ம். ம். ஆனால் இடி தரப்பு வாதங்களையும் சரி, இன்னும் சில கேள்விகள்லாம் என்ன வச்சாங்க அப்படின்னா, நீதியரசர்கள் வந்து அமைச்சர் அவர்களுடைய வழக்கறிஞர்கள், அவங்க வழக்கறிஞருக்கும் ரொம்ப ஒரு நெருங்கிய தொடர்பு உண்டு, உறவினர்களாக இருக்கிறாங்க, அதனால் வந்து இந்த வழக்கு வேறு நீதிபதிகளுக்கு மாற்றணும் அப்படின்னு சொன்னாங்க. பிறகு உச்சநீதிமன்றத்துக்கு அந்த வழக்கை வந்து கொண்டு போகணுங்கிற ஒரு கோரிக்கையெல்லாம் வச்சதை பார்க்குறோம். ஸோ இப்போ இதில் ஏதேனும் வந்து ஒரு மாற்றங்கள் ஏதேனும் வந்து வருவது?
உச்சநீதிமன்றத்துக்கு அது ஒரு சந்தேகமாக இருந்திருந்தாலோ இல்லை வேறு மாதிரி இருந்தால் வேறு முடிவு எடுத்திருக்குமே, எடுக்கலை.
ம். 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 எடுக்கல. ம்.
நீங்கள் பட் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இப்படியே ஒரு காரணம் இடி சொல்லி தான் நீங்கள் அந்த பெஞ்சில் இருந்த நீதிபதி ரெண்டு பேரும் விலகுனாங்க.
ம். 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 ரமேஷ் இன்னொரு நீதிபதி அரசு.
ஆமாம் ஆமாம் விலகுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
பட் இந்த நீதிபதிகளும் இதே மாதிரி சில காரணங்களாக சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை வைத்தாங்க.
ம்.
பட் அதை வந்து உச்சநீதிமன்றம் பொருட்படுத்தலை. ஏன் காரணம்னா, ஒருவேளை இந்த வழக்கில் தீர்ப்பு தமிழக அரசுக்கு சாதகமாக வந்தால் இடி போய் இது மாதிரி ஏதாவது சொல்லும், இல்லை இல்லை அந்த பெஞ்சில் உள்ள அந்த ஜட்ஜு வந்து திமுக தரப்புக்கு ரொம்ப வேண்டியவர்னு சொல்லிடலாம். அதனால் முன்னாடியே முன்கூட்டியே வந்தாங்க. பட் உச்சநீதிமன்றம் அதில் ஒன்றும் பெருசாக எடுத்துக்காதனால அதை தமிழக அரசும் சரி டாஸ்மார்க்கும் அதை பெருசாக அவங்களும் ரைட்டு உங்களுக்கே வேணான்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு என்ன பிரச்சனை கிடையாதுன்னு முடிவில் இருக்காங்க.
ம். ம். ம்.
அதனால் இந்த தீர்ப்பு வந்து தமிழக அரசுக்கு சாதகமாக தான் இருக்கும், ஈடிக்கு எதிரான வழக்கு தீர்ப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார், தொடர்ந்து தமிழக அரசு மத்திய அரசு விவகாரங்களில் வந்து வெற்றி பெற்றே வந்துட்டு இருக்கு. இந்த வழக்கும் வந்து ஒரு வெற்றி வாகை சூடுமா அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து நாளைக்கு தீர்ப்பை பார்ப்போம். ரொம்ப நன்றி சார், அந்த வழக்கினுடைய பின்னணிகளை விவரிச்சதுக்கு.
நன்றி நன்றி நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.